வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் ஒரு கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பரங்கிக்காய் பட்டாணி கூட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 1.5 கீத்து அளவுக்கு பரங்கிக்காயை இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி இருந்தால் கூட முதல் நாளே ஊற வச்சு இது மாதிரி கூட்டு செஞ்சால் இன்னுமே சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ நம்ம முதல்ல பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பை நல்லா ஊற வச்சு கழுவிட்டு நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ நான் கழுவிட்டு இதை வேக போட்டிருக்கேன். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், பைத்தம்பருப்பு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்ல பழமாக உள்ள ஒரு தக்காளி நறுக்கிக்கலாம். 4 பச்சை மிளகாய் கீரி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி இப்போ இதே பைத்தம்பருப்பு கூடவே சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். பைத்தம்பருப்பு கூடவே இது மாதிரி சேர்ந்து இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்த பிறகு நம்ம கூட்டு செய்தால் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக விடுவோம். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அந்த பைத்தம்பருப்பு கூட சேர்ந்து நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கிற பட்டாணியையும் பரங்கிக்காயையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்க்குறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இது மாதிரி நல்லா உங்களுக்கு குழஞ்சி வெந்தால் தான் உங்களுக்கு இந்த கூட்டு ரொம்பவே சுவையாக இருக்கும். அதனால் இப்போ பரங்கிக்காய் நல்லா வேக விடுவோம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. உங்களுக்கு பரங்கிக்காய், பட்டாணி எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இது மாதிரி வெந்தால் தான் உங்களுக்கு இந்த கூட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி சேர்த்துக்குங்க. இந்த தேங்காயோட ருசியும் பச்சை மிளகாய் ருசியும் தான் இந்த கூட்டுக்கு ரொம்பவே சுவை கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருந்து அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா பச்சை வாசனை போய் சேர்ந்த மாதிரி கூட்டு நல்லா காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. பரங்கிக்காய், பட்டாணி எல்லாமே சேர்ந்த மாதிரி வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த பரங்கிக்காய் நல்லா வெந்தால் தான் இந்த கூட்டுக்கு ருசி நல்ல சுவை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தேங்காயும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ கல்யாண வீட்டு பரங்கிக்காய் பட்டாணி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்தை கூடவே போட்டு சாப்பிடலாம். சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரச சாதம், தயிர் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.